ஹலோ, இது நம்ம பார்க்க போகிறது வந்து நொச்சி இலைங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு சாதாரணமாகவே முதுகு வலி, இடுப்பு வலி, கை வலி இவங்க எல்லாத்துக்குமே இதை நம்ம இடித்து வேக வச்சு நல்லா ஃபுல்லாக வேக வச்சோம்னா இதோட கொஞ்சம் ஆரஸ்பதி இலை இதையெல்லாம் வேக வச்சு குளித்தாலே இந்த உடம்புல உள்ள அழுக்கு அசதி அத்தனையும் போகுங்க. சாதாரணமே பாருங்கள், பெண்களுக்கு வந்து பின்னாடி புரடி வலி இருந்துச்சுன்னா இந்த இலையை கிள்ளி கொஞ்சம் தலை மேலே வச்சுருப்பாங்கங்க, வேப்பலை கொத்து மாதிரி. ஆனால் இதை பார்த்தோம்னா அது நொச்சி இலையாக இருக்கும். அது வந்து அந்த முதுகு வலிக்கெல்லாம் இருக்காது, கழுத்து வலியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம எல்லோருமே செய்கிறது தான், இதில் எந்த இதுவும் இல்லை. இந்த நொச்சி இலையை சின்ன சின்ன இலையாக கிள்ளி நல்லா இடித்து இது சாறு புழிஞ்சு ஒரு மெல்லிய துணியில் சாறு புழிஞ்சு அதில் கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, சிறிதளவு பூண்டு எல்லாம் போட்டு இடித்து நல்லா சாறு எடுத்து சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கறது தாங்க. இது பெரிய மனுஷருக்கும் அந்த வேலை வெட்டி உடம்பு அழுக்கையாக உள்ளவங்களுக்கும் அது மாதிரி சாறு புழிஞ்சு கொஞ்சம் வெல்லம், இஞ்சி, பூண்டு எல்லாம் இடித்து அந்த சாறு புழிஞ்சு ஒரு சங்கு நிறையா கொடுத்தாலுமே அந்த சளி பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது வந்து சளி பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது வந்து உடம்பு வலி இருக்காது, எந்தமான ஒரு வேதனையும் இருக்காதுங்க. இது நொச்சி இலை. இது எல்லாருமே எடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் தாங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதான் நொச்சி இலை.